ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளை உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை 1 பேதுருக்கு எழுதின நிருபம் 5வது அதிகாரம் 6வது வசனம். ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்கள். அப்போஸ்தலனாகிய பேதுரு இப்படியாய் சொல்லுகிறார், ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு. அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் உயர்வை அநேக நேரங்களிலே தேடிக்கொண்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய வேலை ஸ்தலங்களிலே, நம்முடைய செய்கிற வியாபாரங்களிலே எப்படியாவது ஒரு உயர்வு வர வேண்டும் என்று அநேக நேரத்திலே நாம் வாஞ்சிக்கிறோம், அதை தேடிக்கொண்டிருக்கிறோம், அதற்காக என்னென்னமோலாம் செய்கிறோம். ஆனா நல்லா கவனிங்க, உயர்வு என்கிற காரியம் அது எங்கிருந்து வருகிறது என்றால் பரலோகத்தின் தேவனிடத்திலிருந்தான். அது எந்த உயர்வா இருந்தாலும் சரி, நம்முடைய படிப்பு விஷயங்கள், நம்முடைய வேலை ஸ்தலங்கள், நம்முடைய ப்ரமோஷன்ஸ், எதுவா இருந்தாலும் சரிங்க, உயர்வு என்பது பரலோகத்தின் தேவனிடத்திலிருந்து அது நம்மிடத்திலே வருகிறது. ஆமென் சொல்லுவோமே. அப்ப நல்லா கவனிங்க, ஆகையால் ஏற்ற காலத்திலே, அப்ப கர்த்தர் அதற்கு ஒரு காலத்தை வைத்திருக்கிறார். கவனிங்க, நம்ம நினைக்கலாம் உயர்வு என்பது நம்முடைய மேலதிகாரிகிட்டயோ நமக்கு மேல இருக்கிறவங்க கிட்ட தான் உயர்வு இருக்குது, அவங்க தான் நம்மளுக்கு உயர்வை தரணும், ஆகையினால அவர்களிடத்துல நம்ம உண்மையா நடந்து கொள்ளலாம், நல்லது செய்யலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா நல்லா கவனிங்க, உயர்வு அவர்களிடத்திலிருந்து நம்மிடத்துக்கு வரல, பரலோகத்தின் தேவன் அவரிடத்திலிருந்து தான் நமக்கு எந்த விதமான உயர்வா இருந்தாலும் அது கர்த்தரிடத்திலிருந்து மாத்திரமே நமக்கு வருகிறது. அப்போ ஏற்ற காலத்திலே, இப்போ நம்மை உயர்த்துவதற்கு கர்த்தர் ஒரு காலத்தை வைத்திருக்கிறார். அதற்கு முன்பாகவே இந்த உயர்வு எனக்கு வரலையே, இந்த உயர்வு எனக்கு கிடைச்சா நல்லா இருக்குமே, இந்த என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய குடும்பத்திலே இந்த உயர்வு வந்தா சந்தோஷமா இருக்குமே, கவலையே படாதீங்க. ஏற்ற காலத்துல கர்த்தர் உங்களை உயர்த்துவது உறுதி. அப்ப அவர் உயர்த்துகிற வரைக்கும் நான் என்னங்க செய்யணும்? அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்கள். ஆமென் சொல்லுவோமே, அல்லேலூயா. அப்ப தேவனுடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்கள். தாவீது பாருங்க, அவன் காட்டுல தனிமையா விடப்பட்டு ஆடுகளை மேய்க்கிறவனா இருந்தான். அவனுக்கு பெருசா என்ன உயர்வு வந்தோம் நினைக்கிறீங்க? இந்த உலகத்தின் பிரகாரமா அவன் பெரிய உயர்வுனா அவன் என்ன பார்த்திருக்க முடியும்னு நினைக்கிறீங்க? ஆடுகளை காட்டுல ஆடுகளை மேய்த்து கொண்டு இருக்கிறான், சின்ன பையன். அவன் பெரிய, ஒருவேளை இந்த உலகத்தின் பிரகாரமா அவனுக்கு பெரிய உயர்வு அப்படின்னு வந்தா என்ன உயர்வு வந்திருக்க முடியும்? பல ஆடுகளுக்கு பெரிய சொந்தக்காரனா மாறி இருக்கலாம், அநேக ஆடுகளுக்கு பெரிய முதலாளியா மாறி இருக்கலாம், அவ்வளவுதான். பெரிய இந்த உலகத்துல அவன் மிஞ்சி போனா அதிகபட்சம் அந்த ஆடுகளுக்கு ஒரு பெரிய ஒரு முதலாளியா, ஆடுகள் பண்ணைகளை வைக்கிற முதலாளியா மாறி இருக்கலாம், அவ்வளவுதான். நான் கவனிங்க, பரலோகத்திலிருந்து அவனுக்கு ஒரு உயர்வு வருது. இந்த காரியத்தை கவனிங்க, பரலோகத்திலிருந்து கர்த்தர் தருகிற உயர்வு என்னது?
அவன் வீட்டில் இருக்கிற அவனுடைய அண்ணன்மார்கள் எல்லாரையும் கர்த்தர் தள்ளிட்டார். கர்த்தர் சொல்றார், இவங்க யாருமே கிடையாது, கடைசியா இன்னொரு பையன் இருக்கான், அவனை வர சொல்லுங்க. அவன் ரொம்ப சின்ன பையன், காட்டுல தனித்து விடப்பட்டிருக்கிறான். சாமுவேல் சொல்றார், அவனை கூட்டி கொண்டு வாங்க. கவனிங்க கவனிங்க தேவ பிள்ளைகளே. அவன் வந்த உடனே கர்த்தர் சொல்றார், இவங்க யாருமே கிடையாது, நீ முகத்தை தான் பார்க்கிற, நான் அவனுடைய இருதயத்தை பார்க்கிறேன். பாருங்க, கர்த்தர் தருகிற உயர்வு. ஆடுகளை மேய்த்து கொண்டு இருந்தான். அவன் காலையில எழுந்துக்கும் கூட இன்னைக்கு ஆடெல்லாம் எப்படி மேய்க்கிறது, என்னென்ன செய்யலாம், இதான் யோசித்திருப்பான். ஆனா கர்த்தர் பாருங்க, அவன் மேல ஒரு நோக்கத்தை வைத்திருந்தார். அந்த ஏற்ற காலம் ஒன்று வந்தது. சாமுவேல்கிட்ட சொன்னார் கர்த்தர், சாமுவேலே, இவன் தான், நீ சின்ன பையன்னு பார்க்காத, அவனை தான் நான் ராஜாவாக தெரிந்தெடுத்திருக்கிறேன். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் தருகிற உயர்வுனா இப்படிதாங்க இருக்கும். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? நம்ம ஒருவேளை உயர்வை தேடி இந்த உயர்வு எனக்கு வந்தா நல்லா இருக்குமே. கர்த்தர் நம்ம மேல வைத்திருக்கிற நோக்கம் அது ரொம்ப பெருசு. அவர் நமக்கு தருகிற உயர்வு மிக மிக பெரியது. நம்ம அதுல 1% கூட நினைக்கலன்னு தான் நான் நம்புறேன். நம்ம மேல அவர் வைத்திருக்கிற நோக்கம், காரணம் அவர் நம்மை தெரிந்தெடுத்து அவருடைய பிள்ளைகளாய் நம்மை வைத்திருக்கிறார். ஆமென். அவர் ராஜாதி ராஜா. அவருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் என்ன சின்னதாக செஞ்சிட போறார்? மிக உயர்ந்த காரியங்களை, உயர்வான நன்மைகளை நமக்கு அவர் தர வல்லவராய் இருக்கிறார். ஆமென். அப்ப அந்த பலத்த கரத்திற்குள், அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்க. கர்த்தருடைய கரத்துல நீங்க அடங்கி இருங்களேன். ஏற்ற காலத்துல அவர் தருகிற உயர்வை நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத உயர்வை உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் தர வல்லவராய். ஆமென். எத்தனை பேர் இது விசுவாசிக்கிறீங்க? இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். எதற்கும் பயப்படாதீங்க. உயர்வு இல்லையே, ப்ரமோஷன்ஸ் இல்லையே, ஆடுகளை மேய்க்கிறவனோட ப்ரமோஷன் பாருங்க, இஸ்ரவேலுக்கே கர்த்தர் ராஜாவா மாத்திட்டார். ஆமென். இதை போலதான் நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமான உயர்வை கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென். இன்னைக்கு கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். ஏற்ற காலத்துல கர்த்தர் நிச்சயமாக உங்களை உயர்த்துவார். நாம் ஜெபிப்போமா? அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது போல ஏற்ற காலத்திலே அவர் உங்களை உயர்த்தும்படி அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். உண்மையாகவே கர்த்தர் நீர் எங்களுக்கு தருகிற உயர்வு மிகப்பெரியது. நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமான காரியங்களை என்னுடைய வாழ்க்கையிலே அந்த பெரிய உயர்வை, ஆடுகளை மேய்த்தவனை இஸ்ரவேலுக்கு ராஜாவாய் கர்த்தர் நீங்க மாற்றினீங்க. தாவீதுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் பலத்த காரியங்களை செய்து இன்றைக்கு இந்த காணொளி பார்க்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஏசப்பா இன்றைக்கு மிகப்பெரிய உயர்வுகளை அது சீக்கிரத்திலே ஏற்ற காலத்திலே பிள்ளைகளுக்கு இது செய்ய போகிற கிருபைகளுக்காக நன்றி. இந்த கரத்துல முற்றிலுமாய் விசுவாசத்தோடு காத்திருப்போடு பார்க்கிறேன் இந்த ஏசப்பா இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் நீங்க உயர்த்துங்க. உங்களுடைய கரம் இன்றைக்கு இந்த காலை வேளை பிள்ளைகள் மீது நீங்க வைப்பதற்காக நன்றி. தொடர்ந்து ஆசீர்வதிங்க, தொடர்ந்து கனப்படுத்துங்க. பெரிய உயர்வுகளை கர்த்தர் தாங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
அருமையான தேவ பிள்ளைகளே, ஏற்ற காலத்திலே கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார். விசுவாசத்தோடு காத்திருங்கள். அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்கள். கர்த்தருக்குள் தொடர்ந்து நிலைத்திருங்கள், தொடர்ந்து பலப்படுங்கள். God bless you. Amen.